மகா பெரியவா சரணம் தெய்வத்தின் குரல் பகுதி ஒன்று தலைப்பு நான்கு வைதிக மதம் கட்டுரை நாற்பத்தி ஐந்து வேதத்தின் மூல வடிவம் பாஷையை வைத்துக்கொண்டு இது என் பாஷை அது உன் பாஷை இந்த பாஷை தான் உயர்ந்தது அந்த பாஷை தான் உயர்ந்தது என்று இப்போது பலர் போடுவதை பார்த்தால் மிகவும் துக்கமாக இருக்கிறது நாம் எல்லோரும் ஊமையாக போனால் தேவலை என்று கூட தோன்றுகிறது நம்முடைய அபிப்பிராயத்தை தெரிவிக்க இருக்கும் கருவி பாஷை அது எல்லா ஊரிலும் ஒன்றாக இருக்க முடியாது ஒவ்வொரு கூட்டம் ஒவ்வொரு பாஷையை பேசும் ஒவ்வொரு சீமையிலும் ஒரு பாஷை இருக்கும் எனவே இது என் பாஷை அது உன் பாஷை என்பதும் இது உசத்தி அது தாழ்த்தி என்று சண்டை பிடிப்பதும் அர்த்தமில்லாத காரியம் தெரிந்த பாஷை தெரியாத பாஷை என்று வேண்டுமானால் சொல்லலாமே ஒழிய என் பாஷை உன் பாஷை என்பதே தப்பு பாஷையால் சண்டை என்பது பெரிய தப்பு மதத்தை காட்டிலும் சுவாமியை காட்டிலும் பாஷை உயர்வென்று நினைப்பது மிகவும் தப்பு பாஷை என்ற ஒரு காரணத்துக்காக மட்டும் சம்ஸ்கிருதம் வேண்டுமா என்றால் நான் கூட வேண்டாம் என்றே சொல்வேன் ஆனால் நம்முடைய மதத்துக்கு மூலமான வேதம் சாஸ்திரம் எல்லாம் அந்த பாஷையில் இருப்பதனால் வேதத்தையும் சாஸ்திரங்களையும் ரட்சிப்பதற்காக சம்ஸ்கிருத பாஷையும் ரட்சிக்கத்தான் வேண்டும் என்கிறேன் திருவள்ளுவர் குரலை எழுதி அதை அரங்கேற்ற மதுரைக்கு வந்தார் கொற்றாமரை குலத்தில் சங்கப்பலகை இருந்தது திருவள்ளுவர் தம் புத்தகத்தை கொண்டு போய் சங்கப்பலகையில் வைத்தாராம் குட்டை புத்தகம் அது அது மாத்திரம் பலகையில் இருக்க புலவர்கள் எல்லோரும் குலத்தில் விழுந்து விட்டார்களாம் குரல் அங்கே அரங்கேற்றப்பட்டது இந்த புத்தகத்தை இன்னார் பண்ணினார் இதில் இன்ன உயர்ந்த விஷயங்கள் இருக்கின்றன என்று அதை பற்றி பல புலவர்கள் பாடியிருக்கிறார்கள் மாலை என்று அதற்கு பேர் அதில் ஒருவர் பாடுகிறார் ஆரியமும் செந்தமிழும் ஆராய் ஆராய்ந்து அதன் இனிது சீரியத் தென்றொன்றை செப்பரிதாம் ஆரியம் வேதம் உடைத்து தமிழ் வள்ளுவர் திருவள்ளுவனார் ஓது குரட்பா உடைத்து ஆரியமும் செந்தமிழும் ஆராய்ந்து இதன் இனிது சீரியது ஒன்றொன்றை செப்பரிதாம் ஆரியம் வேதம் உடைத்து தமிழ் திருவள்ளுவனார் ஓது குரட்பா உடைத்து சமஸ்கிருதம் உயர்வா தமிழ் உயர்வா என்று யோசனை பண்ணி பார்த்தேன் சமஸ்கிருதமும் தமிழும் சமம்தான் ஒன்று உயர்வு ஒன்று மட்டம் என்று சொல்ல முடியாது எதனாலே என்றால் சமஸ்கிருதத்தில் வேதம் இருக்கிறது தமிழில் இப்போது திருக்குறள் வந்துவிட்டது இது தமிழ்மறை வேதத்துக்கு சமமான ஒன்று தமிழில் இல்லை என்றால் சமஸ்கிருதம் உயர்வாக இருக்கலாம் திருக்குறள் வேதத்துக்கு சமானமாக வந்திருக்கிறது அதனாலே இப்போது இரு பாஷைகளும் சமமாயின என்று இச்செயலில் கவி சொல்லியிருக்கிறார் சம்ஸ்கிருதத்துக்கு எதனால் கௌரவம் வேதம் அதில் இருப்பதனால் தான் என்பதை அந்த புலவர் சொல்லி இருக்கிறார் வேதம் சம்ஸ்கிருதத்தில் இருந்தால் என்ன மொழிபெயர்த்து விடலாமே என்று நினைக்கலாம் பல நூல்களை அப்படி இந்த காலத்தில் மூல பாஷையிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டு வருகின்றன அவற்றின் மூலமே உருமாறி போவதும் உண்டு ஒரு விஷயத்தை ஒரு மனிதன் சொன்னால் அது அவனிடமிருந்து எந்த வாக்கில் வருகிறதோ அதே வாக்கில் இருந்தால் ஒரு காலத்தில் இல்லாவிட்டாலும் மற்றொரு காலத்தில் அதன் உண்மைப் பொருளை முழுவதும் தெரிந்து கொள்ள முடியும் ஒரு பொருளை சொல்வதற்கு ஒரு பாஷையில் அழகான சொல் ஒன்று இருக்கும் அதை மொழிபெயர்க்கும் போது அதற்கு ஏற்ற சொல் இதர பாஷையில் இருக்காது சில சமயங்களில் நான்கைந்து வார்த்தைகளை போட்டு சுற்றி வளைத்து சொல்ல வேண்டியிருக்கும் அந்த வார்த்தை அந்த இடத்தில் எந்த அபிப்பிராயத்தை வெளிப்படுத்துகிறதோ அதே அபிப்பிராயத்தை மொழிபெயர்ப்பில் காண முடியாமல் போகலாம் இரண்டாவது மொழிபெயர்க்கிறவன் தன்னுடைய ஞானத்துக்கு ஏற்றாற் போலத்தான் பொருள் பண்ணி கொண்டு சொல்ல முடியும் ஒருவன் பண்ணிய மொழிபெயர்ப்பு சரியல்ல என்று இன்னொருவன் எண்ணுவான் அபிப்பிராயத்துக்கும் பாஷா ஞானத்துக்கும் ஏற்றபடி அந்த மொழிபெயர்ப்பு இருக்கும் இப்படியாக பல மொழிபெயர்ப்புகள் ஏற்பட்டு அவற்றில் எதை எடுத்துக்கொள்வது என்ற சந்தேகம் வரும்போது மூலம் எப்படி இருக்கிறது என்று பார்க்க வேண்டி வரும் ஆகவேதான் மூலமாக்கிய வேதத்தை அப்படியே வைத்துக் கொள்ள வேண்டும் மூலமாக இருக்கும் ஒரே வேதத்தை தங்கள் கருத்தின் வரி பொருள் கொண்டு ஒவ்வொரு ஆச்சாரியாரும் ஒவ்வொரு சித்தாந்தத்தை வெளியிட்டுள்ளனர் அந்த ஆச்சாரியார்கள் தம் தம் சித்தாந்தங்களையே ஆதாரமாக கொண்டு மூல வேதத்தை மாற்றி வெவ்வேறு மதங்களை செய்துவிடவில்லை மூலம் ஒன்றாக இருக்கிறது மூலம் ஒளிபெயர்க்கப்படாமல் அப்படியே இருந்து கொண்டிருப்பதால் தான் அந்தந்த ஆச்சாரிய புருஷருக்கு ஏற்றபடி காலத்துக்கு காலம் புது அபிப்பிராயம் சேர்ந்து வந்திருக்கிறது ஆதாரமான வேதத்தை மாற்றாமல் அப்படியே வைத்து கொண்டு அதை ரட்சித்து வந்ததால்தான் அந்தந்த ஆச்சாரியாரின் புது அபிப்பிராயமானது இன்னொரு தனி மதமாக போக வேண்டிய அவசியம் ஏற்படாமல் இருந்து வந்திருக்கிறது இந்த மதங்களுக்கெல்லாம் வைதிக மதம் என்ற பொது பெயர் இருந்து கொண்டிருக்கின்றது நன்றி அரகர சங்கர ஜெய ஜெயசங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர